அகோரி மேக்கிங் வீடியோ போடுங்க, அகோரி மேக்கிங் வீடியோ போடுங்கன்னு. நீங்க அகோரி வீடியோவே இங்கே யூஸ் போலையா, இல்லை மேக்கிங் வீடியோ எங்கிட்டு போக போகுது அப்படின்னா நான் போடலை. இருந்தாலும் எல்லாரும் கேட்டுட்டீங்க, வாங்க அகோரி மேக்கிங் வீடியோ பார்க்கலாம். அகோரி மேக்கிங் வீடியோக்காக நாங்கள் நிறைய சவால்களை சந்தித்தோம். அதில் மெயின் சவால் அந்த மண்டையில் வைக்கிற அந்த கொண்டை, அந்த முடி எங்கே வாங்குறதுன்னு தெரியல. என்ன பண்ணுறேன்னு ஒரு யோசனை இருக்கும்போது நம்ம தம்பி தான் ஒரு ஐடியா கொடுத்தாப்ப, ஏனே அந்த கயிறு கடைக்கு போனீங்கன்னா அந்த கயிறு வச்சுருப்பாங்கண்ணே, அந்த முடியில செஞ்ச கயிறுலாம் இருக்குமே, அதை வச்சு ஏதாவது ஏற்பாடு பண்ணலாமே அப்படின்னு சொன்னேன் தம்பி. சரி ஓகேன்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஒரு கடைக்கு போய் அந்த மயிர் கயிறு கொடுங்க அப்படின்னு கேட்டேன். அவர் என்னடா மா அப்படின்னு பார்த்துட்டாரு. இருந்தாலும் முடிக்கு தமிழில் மயிர் தானே பேர், தப்பான பேர் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு அஞ்சு கயிறு வாங்கிட்டோம். பத்தலை, இன்னும் ரெண்டு கயிறு சேர்த்து வாங்கினோம். அவர் எண்ணி கொடுக்குறத நீங்களே பார்த்துருப்பீங்க. கயிறை வாங்கிட்டு வந்து அந்த கயிறை சுற்றி அது எப்படிலாம் தயார் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வீடியோ பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அந்த மண்டையில கொண்டே ஈஸியாக ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஏற்பாடு பண்ணோம். ஆனால் அது அவ்வளோ சாத்தியமாக எங்களால் முடியல, கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. அது திரிக்க திரிக்க மறுபடியும் மறுபடியும் பழைய நிலைமைக்கே வந்துருச்சு. ஒரோடு ஒன்னோடு ஒன்று கயிறு ஒட்ட மாட்டிட்டுருச்சு. இருந்தாலும் மொத்தமாக திரிச்சு அதை பெருமனை மாதிரி பின்னி, பெருமனைனா எப்படி சொல்கிறது உங்களுக்கு புரிய வைக்கிறதுனா, அந்த காலத்தில் அந்த தலையில் பானை தூக்கிட்டு போகிறவங்கலாம் அந்த சுருமாடு சுருட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சுருமாடு மாதிரி அதை சுருட்டி அங்கே பண்டல் மாதிரி பண்ணாலுமே அது மறுபடியும் பழைய நிலைமைக்கே வந்துருச்சு. மறுபடியும் என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம். அதுக்கப்புறம் ஊட ஊட நூலை போட்டு தைச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக அது பெருமனை மாதிரி வந்துருமே அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டு அதை நூல் மாதிரி தைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணோம். ஒரு வழியாக ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு அதை பெருமனை மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி மண்டையில ரெடிமேடாக கொண்டு வச்சு நம்ம நடிக்கிறதுக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்கே, இதை பெர்மனெண்ட்டாக மண்டையில மாட்டி வச்சிருக்கவங்கெல்லாம் எப்படி மாட்டாங்கன்னு தெரில. நான் யாரை சொல்றேன்னு தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஒருவேளை மண்டையில ஆணி அடிச்சிருப்பாங்களோ, இல்லை உள்ள போல்ட்டு போட்டு திருகி வச்சிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு ஃபீல். நாங்கள் பேசிகிட்டு இருக்கும் போது நகைச்சுவையாக பேசிகிட்டு இருந்தோம். இருந்தாலும் இது ஒரு காமெடிக்காக நம்ம பண்ணது. ஆனால் இதை மக்களை ஏமாத்துறதுக்காக நிறையா பேர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க என்பதை நாங்கள் சொல்வதில் மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயமாக உள்ளது என்பதை உங்களிடம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக்சுவலி இதை நம்ம பெருமனை மாதிரி செஞ்சு நம்ம மண்டையில் ரெடிமேடாக வந்து தம்பிக்கு கட்டியிருந்தோம். ஆனால் இதை வந்து மண்டையில் தேய்ச்சி முடியோட முடிய திரிச்சு கட்டி வச்சிருக்காங்களே, அவங்கெல்லாம் எப்படி இதை கழட்டி வச்சுட்டு குளிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கு டாடி அப்படின்னு நம்ம புலி. அந்த சந்தேகம் எனக்கு ரொம்ப நாளாவே இருக்குடா தம்பி அப்படின்னு சொல்லி முடிக்கிறக்குள்ள ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. கட்டி நாங்கள் டயர்ட் ஆகிறதுக்குள்ள நாங்கள் அதை திரிச்சு கட்டினதை பார்த்து நம்ம புலி ரொம்ப டயர்ட் ஆகிட்டாப்ல. பாருங்க, வண்டியில் ஒரு ஓரமாக உட்காந்துருக்கா அப்படியே. அவனால சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. எதுன்னு கேட்டீங்கன்னா தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கடா அப்படின்னு அவனால சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. இதுதான் நிலைமை. இருந்தாலும் பரவாயில்ல, பண்ணணும், பண்ணிடுவோம். நம்ம மக்கள்கிட்ட நிறையா கேட்டிருந்தோம், ஒரு ஓட்டெடுப்பு மாதிரி நடத்தியிருந்தோம். இந்த வீடியோ நாங்கள் பண்ணலாமா, அகோரியோட ஃபன் வீடியோஸ் நாங்கள் பண்ணலாமான்னு கேட்டதுக்கு மேக்ஸிமம் எங்களுக்கு தெரிஞ்சு நாங்கள் இன்ஸ்டாவில் ஸ்டோரி கூட போட்டிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு மேலே அண்ணா பண்ணுங்கண்ணா, நீங்கள் பண்ணி விடுங்கண்ணா, உங்கள் மாணவன் ஸ்டைலில் நீங்கள் பண்ணுங்கண்ணா அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.
சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க, செய்வன திருந்த செய் அப்படின்வாங்க. ஆஹ் நம்ம பண்றது செய்வனை தான், அதை திருந்த செஞ்சு விட்டுருவோமே,
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
முரட்டு சம்பவமா பண்ணி விட்டுருவோமேன்றதுக்காக தான் எவ்வளவு தெளிவா அந்த விஷயத்த நம்ம பண்ணணும். அப்பயுமே நம்ம குட்டி பிள்ளைகிட்ட நான் ஃபைனலா கேட்டேன், டேய் பண்றியா பண்ணலையா அப்படின்னு. இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் பண்றேன் அப்படின்னா, இல்லை சங்கடப்படுறியான்னு இல்லைன்னா, ஃபீல் பண்றியான்னு இல்லைன்னா, பண்ணிடுவோமான்னு ஓகேன்ட்டான். அவனோட முழு அனுமதியோட தான் இந்த மேக்கப் போட்டோம். அண்டு விபூதியை உடம்புல தேய்ச்சா அரிக்கும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சண்டைக்கு வந்துட்டாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பான்ஸ் பவுடர் எடுத்து அப்படியே உடம்பு ஃபுல்லா பூசிட்டு இனிமே அகோரி கட்டப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சுருக்கமா சொன்னோம்னா மற்ற வீடியோ நாங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்மால் எவ்வளவு ஜாலியா இருந்து நான் பார்த்ததே இல்லை. அகோரி வீடியோக்கு மேக்கப் பண்ணும் போதே நம்ம அவ்வளோ ஜாலியா இருந்தான்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இந்த பாரு இங்க புஷ், இந்த பாரு இங்க புஷ், இந்த பேக்ல புஷ், ரைட்ல புஷ், the left.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும். இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
அம்மா ஆலையாம்மா.
என்னடி இது?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
யார் மேல சாமி வருதோ ஆடுற சாமி அவ கைக்குள்ள என்ன என்ன பொருள் இருக்குன்னு சரியா சொன்னாதான் அது சாமி, இல்லைன்னா அது டுபாக்கூர் சாமி.
ஒரு வழியாக அகோரியோட மேக்கிங் வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த அகோரி வீடியோ எடுக்கிறதுக்காக நாங்கள் எவ்வளோ மெனக்கிட்டு இருக்கோம், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோன்றதை நீங்களே பார்த்துருப்பீங்க. நீங்கள் நினைக்கலாம் அந்த ஒரு வீடியோக்காக தான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு தம்பி குட்டி புலின்னு. அப்படி இல்லை, அவன் எடுக்கிற ஒவ்வொரு வீடியோக்குமே நிறையா கஷ்டப்பட்டிருக்கான். டயலாக் ப்ரிப்பரேஷன், இந்த மாடலேஷன் வர்றதுக்காக, டயலாக் பாடி லாங்குவேஜ் வர்றதுக்காக நிறையா என்கிட்ட திட்டு வாங்குவான். நிறையா விஷயங்கள் நடக்கும் கேமராவோட பின்னாடி. இருந்தாலும் அந்த ஒரு நிமிஷம் உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக நாங்கள் படுற இந்த கஷ்டம் எங்களுக்கு அவ்வளோ பெரிய கஷ்டம் கிடையாது. உங்களுடைய புன்னகையில் தான் என்றும் எங்கள் புன்னகை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் அந்த குட்டி பையனுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்.
ஆக்சன். ஏய், என்ன இப்படி உட்கார்ந்துருக்க?
Thank you.
மகனே, இனிமேல் என்னை போடான்னு கூப்பிடக்கூடாது.